முறிகள் கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் விசாரணை செய்வதற்காக நியமிக்கப்பட்ட ஜனாதிபதி ஆணைக்குழுவிற்கு சிக்கலாக அமைந்த அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் தொடர்பில் அனைத்து தகவல்களையும் வழங்குவதற்கான அறிக்கையொன்று தயாரிக்கப்பட்டுள்ளதாக அரசு அச்சக அதிபர் தெரிவித்தார். 2015ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் திகதி வெளியிடப்பட்ட அதிவிசேட வர்த்தமானி தொடர்பில் ஏற்பட்ட சிக்கலே கடந்த வியாழக்கிழமை ஆணைக்குழுவினால் முன்னெடுக்கப்பட்ட செயற்பாடுகளை எதிர்வரும் திங்கட்கிழமை வரை ஒத்திவைப்பதற்கு காரணமாக அமைந்தது. 2015ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் திகதி வெளியிடப்பட்ட அதிவிசேட வர்த்தமானி ஊடாக அந்த வருடத்திற்கான முறிகள் விநியோகம் தொடர்பில் முன்கூட்டியே அறிவிக்கப்பட்டமை குறித்து முறிகள் கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் விசாரணை செய்வதற்காக நியமிக்கப்பட்ட ஜனாதிபதி ஆணைக்குழு கடந்த வியாழக்கிழமை கூடிய சந்தர்ப்பத்தில் சட்டமாதிபர் திணைக்களத்தின் சார்பில் ஆஜராகியிருந்த சட்டத்தரணிகள் சுட்டிக்காட்டினார். பதிவு செய்யப்பட்ட சமபங்கு பிணையங்கள் கட்டளை சட்டத்தின் அதிகாரங்களுக்கு அமைய அப்போதைய நிதியமைச்சரான மஹிந்த ராஜபக்சவின் கையொப்பத்துடன் இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. இது தொடர்பில் விடயங்களை வினவிய சந்தர்ப்பத்தில் இதுகுறித்து தாம் எதனையும் அறியவில்லை என நிதியமைச்சின் செயலாளர் கூறினார். அதன் பிரகாரம் அரசு அச்சக அதிபரிடம் இந்த விடயம் தொடர்பான அறிக்கையொன்றை கோரி ஆணைக்குழுவின் செயற்பாடுகள் எதிர்வரும் திங்கட்கிழமை வரை ஒத்திவைக்கப்பட்டன.
මම දැන් නීතිඥ උපදෙස් හොයනවා.
நான் அவ்வாறு எதனையும் வெளியிடவில்லை. இது தொடர்பில் நான் உரிய நடவடிக்கை எடுப்பேன்.
ඉතින් ඒ ගැන මම දැන් නඩු දාන්න තමයි මගේ බලාපොරොත්තුව.
2015ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதியே முறிகள் விநியோகிக்கப்பட்டன. 2015ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி வர்த்தமானி வெளியிடப்படுகின்றது. அதில் யாருடைய கையொப்பம் இடப்பட்டுள்ளது? மஹிந்த ராஜபக்சவின் கையொப்பம். மஹிந்த ராஜபக்சவே முறிகள் விநியோகத்தை மேற்கொண்டுள்ளதாக கூற முற்படுகின்றனர்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச முறிகள் கொடுக்கல் வாங்கல் தொடர்பான வர்த்தமானி அறிவித்தலில் கையொப்பம் இடவில்லை எனின் மத்திய வங்கியின் அதிகாரிகள், நிதியமைச்சின் செயலாளர் மற்றும் அமைச்சருக்கு எதிராக உடனடியாக போலீசில் முறைப்பாடு செய்ய முடியும் என ஊழலுக்கு எதிரான முன்னணி தெரிவிக்கின்றது. இலங்கை வரலாற்றில் இடம்பெற்ற பாரிய நிதி மோசடி என கருதப்படும் மத்திய வங்கியின் முறிகள் மோசடி குறித்து மஹிந்த ராஜபக்ச 2015ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் திகதி வர்த்தமானி அறிவித்தல் ஒன்றை வெளியிட்டிருப்பார் என்பதை நம்ப முடியாதுள்ளதாக அறிக்கையொன்றின் ஊடாக ஊழலுக்கு எதிரான முன்னணியின் ஆலோசகர் கீர்த்தி தென்னகோன் குறிப்பிட்டுள்ளார். முறைகள் மோசடி தொடர்பான விடயங்களை வேண்டுமென்றே மறைப்பதற்காகவும் அதற்கான பாதுகாப்பை பெற்றுக் கொள்வதற்காகவும் இந்த வர்த்தமானி அறிவித்தலை பயன்படுத்துவதற்கு முறைகள் மோசடியின் முக்கியஸ்தர்கள் முயற்சிப்பது புலப்படுவதாக ஊழலுக்கு எதிரான முன்னணி சுட்டிக்காட்டியுள்ளது.
මේ රුපියල් දශලක්ෂ දසදාස් 58ක බැඳුම්
10,058 மில்லியன் ரூபாய் முறிகளை கொள்வனவு செய்யவும் அதற்கான வட்டி 12.5% என நிலையாக அறிந்திருந்தார்கள் என்பதை வர்த்தமானி உறுதிப்படுத்துகிறது. இது நடக்க சாத்தியமில்லை. வழமையாக வர்த்தமானி வெளியிடப்படும் போது விற்பனையின் அன்னளவு தொகையே இருந்திருக்க வேண்டும். உரிய வட்டி வீதத்தை எவராலும் உறுதியாக கூற முடியாது. முறைகள் விநியோகம் இடம்பெற்ற போது நிதியமைச்சராக இருந்த முன்னாள் நிதியமைச்சர் மஹிந்த ராஜபக்ச இருக்கவில்லை. பிரதி ஆளுநர் அதற்கான ஆலோசனையை நிதியமைச்சின் செயலாளருக்கு வழங்க வேண்டும். பின்னரே நிதியமைச்சரின் அனுமதி பெறப்படுகிறது. 2015ஆம் ஆண்டு மார்ச் மாதம் இடம்பெற்ற கொடுக்கல் வாங்கலுக்கு அப்போதைய நிதியமைச்சரிடமே அனுமதி பெற வேண்டும். அதற்கு முன்னர் இருந்த நிதியமைச்சரிடம் அல்ல. மஹிந்த ராஜபக்சவுக்கு இந்த விடயத்துடன் தொடர்புள்ளதாக ஒரு கருத்தை ஏற்படுத்த முயற்சிக்கின்றார்கள்.
பிரச்சினைக்குரிய அதிவிசேட வர்த்தமானி தொடர்பான அறிக்கை தற்போது பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாகவும் எதிர்வரும் திங்கட்கிழமை ஜனாதிபதி ஆணைக்குழு முன்னிலையில் அதனை சமர்ப்பிக்க உள்ளதாகவும் அரசு அச்சக அதிபர் கங்கானி கல்பனி லியனகே இந்த விடயம் தொடர்பில் நாம் வினவிய போது கூறினார். இந்த அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் தொடர்பில் தம்மிடம் பல்வேறு விடயங்கள் வினவப்பட்டதாகவும் அது தொடர்பான அனைத்து தகவல்களையும் அறிக்கையில் உள்ளடக்கியுள்ளதாகவும் அரசு அச்சக அதிபர் கூறினார். முறிகள் கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் விசாரணை செய்வதற்கு நியமிக்கப்பட்ட ஜனாதிபதி ஆணைக்குழுவின் செயலாளர் சுமதிபால உடுகம் சூரியவிடம் நாம் இந்த விடயம் குறித்து வினவினோம். அரசு அச்சக அதிபரின் அறிக்கை எதிர்வரும் திங்கட்கிழமை ஆணைக்குழுவிடம் முன்வைக்கப்பட்ட பின்னர் தீர்மானிக்க முடியும் என ஜனாதிபதி ஆணைக்குழுவின் செயலாளர் கூறினார்.
මේක ටිකක් වෙනස් ස්වරූපයක් ගත්තයි කියලායි අපිට හිතෙන්නේ.
ஜனாதிபதி ஆணைக்குழுவின் இறுதிக் கூட்டத்தின் போது வர்த்தமானி தொடர்பில் பேசப்பட்டது. நபருக்கோ நிறுவனத்திற்கோ சாதகமாக ஏதேனும் செயற்பாடுகள் இடம்பெற்றுள்ளதா என்பது தொடர்பில் ஆராயவே ஆணைக்குழு ஸ்தாபிக்கப்பட்டது. அரசாங்கத்திற்கு ஏதேனும் நட்டம் ஏற்பட்டதா எனவும் ஆராய வேண்டும். வர்த்தமானி அறிவித்தல் தொடர்பான பிரச்சனையை தோற்றுவித்து இதனை திசை திருப்புவதற்கு முற்படுகின்றார்களா என நாம் அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம்.
ඒක තමයි අපි විශ්වාස කරන්නේ.